அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, சமீப காலமாக காயல்பட்டினம் வாட்ஸ்அப் தளங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற ஷாஜகான்பாய் அவர்கள் அவர்கள் நம்மிடத்திலே வந்திருக்கின்றார்கள். அவர்களிடம் நாம் சில கேள்விகளை கேட்போம், அதற்கு அவர் பதில் சொல்வார்கள். அவர்களையும் நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஷாஜகான் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து.
உங்கள் பேர், அந்த விவரங்களை சொல்லுங்கள், உங்கள் அட்ரஸ் விவரங்களை சொல்லுங்கள்.
எஸ் எம் ஷாஜகான், தொண்ணூறு எஃப் கோமான் நடுத்தரு, மூணாவது வார்டு, காயல்பட்டினம்.
ஷாஜகான் பாய், சமீப கால நாட்களுக்கு முன்பாக நீங்கள் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க. இந்த போராட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. மற்ற சமுதாய மக்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்ட விஷயமாக விளக்கம் கேட்டிருக்கியா? இந்த உண்ணாவிரதம் போராட்டங்கிற அடிப்படையை நான் கொண்டு வந்தது வழக்கு எண் பதினாலு ஜீரோ முப்பது பார் ரெண்டாயிரத்தி இருபது அன்று கோர்ட் ஆர்டர் காயல்பட்டினம் கடையக்குடி என்று தான் எல்லா அதிகாரத்திலையும் நகராட்சியில் இருக்குது. அந்த அடிப்படையில் கொம்புத்துறங்கிற அடிப்படை கிடையாது அளவுக்கு கோர்ட்டு தீர்ப்பாவி கலெக்டருக்கு தபால் அனுப்பிட்டார்கள். அதே வேளையில் வட்டாட்சியர், கோட்டாட்சியர், நகராட்சி மூன்றுக்குமே கலெக்டர் லெட்டர் அனுப்பி கடையர்கள் குடியிருப்பு பாகத்தில் கொம்புத்துறை போர்டை அகற்றி விட்டு கடையர்கள் குடியிருப்பு போர்டு வைங்கண்டு விளக்கம் வந்துட்டு ஒரு ஆறு மாத காலமாக இந்த செய்தி மக்கள் மத்தியில் ரீச் ஆகாமல் கிடந்துச்சு. அதே வேளையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனா அதிவேகத்தில் ஊரெங்கும் நாடு எங்கும் கொரோனா பரவி தத்தளிப்பில் இருக்கிற காலத்தில் அதே கடையக்குடிங்கிற பாகத்தில் ஒரு கைத்தை கட்டி விட்டு யாரும் இங்கே வரக்கூடாதுங்கிற அடிப்படையை செயல்படுத்தி இருக்காங்க கடியப்பட்டினம் மீனவர்கள். கொம்புத்துறன்னு சொல்லி இன்சில வச்சு, அதே வேளையில் உண்மைத்தன்மை என்னான்னு அறியணுமேங்கிற அடிப்படையில் ஒரு டூ வீலரை எடுத்துக்கொண்டு உதவியாளரை கூட்டிக் கொண்டு இடத்த கடையர்கள் குடியிருப்பு பாகத்துக்கு போனேன். அருணாசலபுரத்தை பாகம் போய் லெப்டில் திரும்பின உடனே கைத்தை கட்டி வச்சிருக்கு, ஊருக்குள்ளே யாரும் போகக்கூடாதுங்கண்டு விரிவாக்கத்தை கேட்டேன் சொன்னார்கள். உடனடியாக அப்படியா, யார் ஊரில் யார் கைத்தை கட்டுறது, இது கடைய குடியிருப்புல கொம்புத்துறையே கிடையாத, வழக்கு எண் பதினாலு ஜீரோ முப்பது பார் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே தீர்ப்பு வந்து போச்ச, இதுவரையும் நகராட்சி செயல்படுத்தலையே ஆண்டு சமூக வலைதளத்தில் செய்தியை வச்சேன். அதே வேளையில் கடையில் குடியிருப்பு மீனவர்கள் மறு மெசேஜை வைக்கிறார். ஆதாரம் அதிகாரம் இல்லாம ஷாஜான் சாச்சா அவர்களே சமூக வலைதளத்தில் பேசுறத நிப்பாட்டி கொள்ளுங்கண்டு. அதே வேளையில இந்த மெசேஜ் எனக்கு கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மண்டைக்காடு கலவரத்தில் பகவதி அம்மன் கோயிலையும் சூறையாடி பல பெண்களை மானம்பங்கம் படுத்தி தண்ணியில இருபத்தி ஆறு பேரை மூழ்கடிச்சு சாவடித்து காவல்துறைக்கு பயந்து ஊரை விட்டு ஓடினார்கள். அதே வேளையில முன்னாள் முதல்வர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சட்டசபையில மண்டைக்காடு கலவரம் கடியப்பட்டினம் மீனவர்களை எந்த மாவட்டத்திலும் குடியமர்த்தாதீர்கள். அந்த ரீதியில எண்பத்தி ரெண்டுல கடியப்பட்டினம் மீனவர்களை கோமான் மொல்லாவை சேர்ந்த நிர்வாகிகள் விவரம் தெரியாம அப்பாப்பள்ளி தெருவை சேர்ந்த ஆனா கானா நூ காக்கா மருகும் உங்க மீன் வியாபாரி பல நாடுக்கு கொள்முதல் பண்ணக்கூடியவங்க, முதலமைச்சருடைய செய்தியும் அறிந்தவங்க. அதே வேளையில காட்டு தைக்கா தெரு மருகும் சிராப்பீலி தாவூதாக்கா இருவேர்களும் வந்து கோமாந்தர் மொல்லாக்கு அழுத்தத்தை கொடுத்து இங்கே குடியமத்துங்க, சீசனுக்கு வருவாங்க போயிடுவாங்கங்கிற அடிப்படையை சொல்லி அதுவுடைய செய்தியை நாங்கள் அறிந்து அவங்கள சீசனுக்கு வந்து தொழிலை பண்ணுங்கன்னு செயல்பட்டோம். அந்த வேளையில் எந்த இடத்தை ஆய்வு செய்தாலாம்ங்கிற அளவுக்கு கப்படையார் வட்டம் சிங்கித்தோர பாகம் போய் கோமான் மொல்லாவாசியும் மருகும் ஆனாக்கானா நூகாக்கா மருகும் தாவுதாக்கா சிராப்பில் தாவுதாக்கா மருகும் கோமான் முல்லாவாசியும் ஆய்வு செய்த வேளையில் சிங்கித்துறை கப்படையார் வட்டம் மீனவர்கள், நாங்கள் சிங்கி வலை போடக்கூடியவங்க, அவங்க தூண்டில் போடக்கூடியவங்க, எங்களுக்கு வலைகள்லாம் சேதமாகும், அதனால இங்கே சீசனுக்கு வர்றவங்களை இங்கே அமர்த்தாதீர்கள், வேற பக்கம் அமர்த்த பாருங்கள் என்று முறையிட்டார்கள். அதை உடனடியாக செவிச்சாச்சி கேட்டு மாதா கோயில் பாகம் போய் கடையர்கள் குடியிருப்புல அஞ்சு வல்லம் கட்டி மரம், ஆனா காணா நூ காக்காவுடைய மரங்கள் ஒரு மூணு, தாவுதாக்கா மரங்கள் ரெண்டு, மருவும் இந்த ஏரியாவை வட்டம் பார்த்தவங்க கண்ணியமிக்க ஈசாலப்பா அக்கா இவெல்லாம் செயல்பட்டு அஞ்சு கட்டி மரம் இருந்துச்சு. அப்படியே வந்துக்கிட்டு இருந்தாப்புல பதினஞ்சு மரமாச்சு, இருபது மரமாச்சு. அதே வேளையில நடுத்தரு கோமான் நடுத்தருவை சேர்ந்த மருவும் ஜெயினுல்லாப்தீன் அவர்கள் ரெண்டு கட்டி மரத்தை இறக்கி விட்டார்கள். கடியப்பட்டினம் மீனவர்கள் தான் தொழிலுக்கு போனார்கள். அப்படி செயல்பட்டு வாழ்ந்து வந்த வேளையில் ஊரை தனி பஞ்சாயத்து, தனி கம்பு கொம்புத்துறை, பின்கோடு நம்பர் காயல்பட்டினம் எல்லாத்தையும் தசாவேதிகள்லாம் செயல்பட்டு அந்த அளவுக்கு நகராட்சியில் அவ்வளோ ரெக்கார்டுகளை வட்டாட்சியர், கோட்டாட்சியர், பத்திரப்பதிவு எல்லாமே கொம்புத்துறை கொம்புத்துறை கொம்புத்துறைன்னு பதிவேட்டில் செயல்பட்டு தனி பஞ்சாயத்து கேட்க ஆரம்பித்தார்கள். அப்பதான் மக்கள் சுதாரித்தார்கள். சுதாரித்த வேளையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அரசு பஸ் திருநெல்வேலி டு மாதா கோயில் அரசு பேரிருந்து ஓடிக்கொண்டே இருந்துச்சு இந்த காயல் மாநகர நகராட்சியில். அது மட்டும் இல்லாமல் தனி தனியார் வண்டி மினி பஸ் ஓடிச்சு. அதே வேளையில் கொம்புத்துறைன்னு போட்டு திருநெல்வேலி டு கொம்புத்துறை மக்கள்கள் போர்க்கொடி தூக்கி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நகராட்சி சேர்மன் நாச்சி தம்பி அவர்கள் எல்லா ரிக்கார்டுலையும் கடையக்குடியில் தான் செயல்பட்டு வருகிறது. கொம்புத்துறைன்னு சொல்லி பஸ்ஸு ஓடுது. மக்கள்கள் போர்க்கொடி தூக்கி ஆர்ப்பாட்டம் வாயிலாக வந்திருக்கார்கள். அதே வேளையில இந்த நகராட்சி தீர்மானம் மாதா கோயில் திருநெல்வேலி டு மாதா கோயில் காயல்பட்டினம் தான் சொல்லி தொண்ணூத்தி ஒன்பதுல தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அந்த தீர்மானத்தை கொண்டு வந்த வேளையிலும் இதுவரையும் கடையக்குடின்னா அதிகாரப்பூர்வத்தில் தசாவதிகள் இருக்கு. வேற அவங்க ரிக்கார்டு பூரா மீன் வளம், மீனவ நலம் எல்லா இதுலையும் க கொம்புத்துறை ஆண்டு போட்ட செயல்பாடு. அந்த கோட்டாடரை செயல்பட்ட வேலையில உடனடியாக வட்டாட்சியர், கோட்டாட்சியர், நகராட்சி துரிதமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில உடனே கொம்புத்துறை போர்டை அகற்றிட்டு கடையை குடி போட அமர்த்தினார்கள். அஞ்சு கோரிக்கை வச்சிருக்கேன். அதுல ஒரு கோரிக்கை, அந்த கடையை கூடி போல கடையை குடியில வைக்கணும். அதை வைக்காம அருணாசலபுரத்துல வைத்து விட்டு போயிட்டார்கள். அதை கடையில் குடியில தான் கொண்டு வைக்கணும். அதான் ஒண்ணு ஃபர்ஸ்ட் அஞ்சு தீர்மானத்துல. அதே வேளையில காயல்பட்டினம் நகராட்சி மூலியமா நகராட்சி நடுநிலைப்பள்ளி கடையக்குடி காயல்பட்டினம் நகராட்சி அதுபடி செயல்படுத்துங்கண்டு நகராட்சியிலிருந்து லெட்டர் அனுப்பியிருக்கார்கள். கடையக்குடி மீனவர் பாகம் கொம்புத்துறைக்கு ஊராட்சி ஒன்றியம் நடுநிலைப்பள்ளி கொம்புத்துறை அகற்றி போட்டு நகராட்சி நடுநிலைப்பள்ளி கடையக்குடி போர்டுகளை எல்லாமே மாத்துங்கிற அறிக்கையை நகராட்சி கொடுத்துருக்கு. அந்த செயல்படாத மக்களை திரட்டி எந்த செயல்பாடுல இறங்கினால் இந்த ஊர் நகராட்சி நடுநிலைப்பள்ளி பிள்ளைகளுடைய டென்த்து கம்மியா இருக்கிற அடிப்படையில ஸ்கூலை இழுத்து மூடுற சூழ்நிலையும் உருவாகிரும் கோரிக்கையும் நகராட்சி வச்சிருக்கு. அதே வேளையில ரெண்டாவது அஞ்சு அம்சத்தில் ரெண்டாவது அம்சம் கடையக்குடி போட கடையக்குடி ஏரியாவில் எங்கே எங்கே செயல்படுத்தணுமோ கொம்புத்துறை போட அகட்டிட்டு அதை செயல்படுத்தணும். ரெண்டாவது. மூணாவது நகராட்சி நடுநிலைப்பள்ளி கடையக்குடி அந்த செயல்பாட்டில் காலை முதலமைச்சர் காலை உணவு திட்டம் நகராட்சி நடுநிலைப்பள்ளி கடையக்குடி காயல்பட்டினம் நகராட்சி ஆண்டு சொல்லி ஒரு டிஜிட்டல் போர்டு வந்துச்சு. அதை மூணாவது வார்டு கவுன்சிலர் அவர்களே நான் மூணாவது வார்டை சேர்ந்த ஷாஜகானுக்கு அனுப்பி வைக்கிறார். இரவு மறுநாள் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் அந்த நகராட்சி நடுநிலைப்பள்ளி கடையக்குடின்னு பார்த்த உடனே சந்தோஷம் கிடைச்சதுண்டு சமூக வலைத்தளத்தில் அந்த போட்டாவையும் போட்டு பேசி அனுப்பியிருந்தேன். அதே வேளையில் மறுநாள் காலையில் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் கடையக்குடி மீனவர்கள் அந்த காலை உணவு திட்டத்தை எதிர்க்கிறதாக செய்திகள் வந்துச்சு. எனக்கு உடனடியாக நகராட்சி ஆணையருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக செய்திகளை வச்சேன். ஆணையர் அவர்களே, முதலமைச்சர் காலை உணவு திட்டம் நகராட்சி நடுநிலைப்பள்ளி கடையக்குடி பாகத்தில் அந்த சாப்பாடை காலை உணவு திட்டத்தை எதிர்க்கிறார்களாம், விரைந்து கடைகள் குடியிருப்பு பாகத்துக்கு போய் கவனிக்கணும்னு பேசி அனுப்பினேன். உடனடியாக நகராட்சி ஆணையர்கள் அதிகாரிகள் விரைந்து போய் கடையக்குடி மீனவர்கள்ட்ட முறையிட்டிருக்கார்கள். என்ன அடிப்படையில் முறையிட்டார்கள்னு தெரியல. மக்களுக்களை காலை முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மக்கள்களும் போய் காலை உணவு திட்டத்தை அறிந்திருக்கிறார், சாப்பிட்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இரவு ஒரு பத்து மணி இருக்கலாம் சுமார். அதே வேளையில நகராட்சி நடுநிலைப்பள்ளி கடையக்குடி காயல்பட்டினம் நகராட்சி அதுக்கு பக்கத்தில் கொம்பு துறன்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. செல்லுடைய டார்ச் லைட்டை வச்சு ஒட்ட சொல்ல எதிர்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சேர்ந்தவங்க அமலக்கண்ணி மேடம் அவர்களுடைய சவுண்டு கேட்குது. அவங்க மூலியமாக தான் இருந்து ஒட்டப்படுது. அதுவும் சமூக வலைதளத்தில் செய்திகள் வந்துச்சு. அதுக்கு பிறகு அதே மறுநாள் காலையில் எந்த மூணாவது வார்டு கவுன்சிலர் நகராட்சி நடுநிலைப்பள்ளி கடையக்குடி காயல்பட்டினம் நகராட்சின்னு போர்டு அனுப்பி வைத்த மூணாவது வார்டு கவுன்சிலர் அதே நகராட்சி நடுநிலைப்பள்ளி கடையக்குடி காயல்பட்டினம் நகராட்சி கொம்பு துரண்டி ஸ்டிக்கரை ஒட்டி அந்த போர்டுக்கு கீழே கடியப்பட்டினம் மீனவர்கள் சேர்ந்த தலைவர் மூணாவது வார்டு கவுன்சிலரும் போட்டா போஸ்ட் கொடுத்து போர்டு அனுப்பி வைக்கிறார்கள். மக்கள் சமூக வலைத்தளத்தில் எல்லோரும் பார்த்திருப்பியா. அதே வேளையில நைட்டு பத்து மணிக்கு போய் இருட்டுக்குள்ள கொம்பு திரண்டு சொல்லி ஸ்டிக்கரை ஒட்டுக்கிறா ஒட்டினார்களே, அவங்க பேர்ல நகராட்சி எந்த நடவடிக்கை எடுத்துச்சு? இதுவரையும் எடுக்கல. அதையும் கண்டிச்சு தான் மூணாவது தீர்மானம். நாலாவது தீர்மானம், நடுநிலைப்பள்ளி கடையக்குடி நகராட்சியுடைய எல்லா ரெக்கார்டுகளையும் கொம்புத்துறையை அகற்றிட்டு மாத்திரங்கிற அடிப்படையை கோரிக்கையாக வச்சிருக்க நாலாவது. அஞ்சாவது வழக்கு எண் பதினாலு ஜீரோ முப்பது பார் ரெண்டாயிரத்தி இருபது. அதே வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நகராட்சி தீர்மானம் முன்னாள் சேர்மன் நாச்சி தம்பி தீர்மானம் போட்டிருக்கார்கள். அந்த தீர்மான பதிவேட்டை பார்க்கணுண்டு நகராட்சிக்கு தகவல் உரிமை சட்டம்ங்கிற அடிப்படையில் கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது உடைய தீர்மானம் நகல பார்வையிடன்னு கேட்டிருக்கேன். ரெண்டாவது, நகராட்சி நடுநிலைப்பள்ளி கடையக்குடி தொழில் வரி, ஆசிரியர் வரி பார்வையிட அனுமதி கேட்டிருக்கேன். எனக்கு பார்வையிட அனுமதிச்சு லெட்டர் அனுப்பினார்கள். பார்வையிட போயிருந்தேன். ரெண்டாவது தொழில் வரி, ஆசிரியர் வரி அதை மட்டும் தந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது உடைய தீர்மானம் நகலை இதுவரை பார்வையிட விடலை. அதையும் கண்டிச்சு தான் நான் உண்ணாவிரதம் இருக்கிறதாக நகராட்சிக்கு லெட்டர் கொடுத்துருக்கேன். மூணு தினங்களாச்சு. ஏழு நாளைக்குள்ள எனக்கு விளக்கம் கேட்டிருக்கேன். எட்டாவது நாள் செய்தியை குறிப்பிட்டு, உண்ணாவிரதம் செய்தியை குறிப்பிட்டு காவல்துறை அனுமதி பெற்று நகராட்சியை கண்டித்து செயல் உண்ணாவிரதம் செயல்படுத்தலான்னு இருக்க. காயல்மா நகர அனைத்து சமுதாய மக்கள்களும், அனைத்து அமைப்புகளும், அனைத்து கோயில் நிர்வாகிகளும், அனைத்து ஜமாத்து முல்லாக்களும், அனைத்து சங்கங்களும் என்னுடைய உண்ணாவிரத நகராட்சியை கண்டித்து உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்துக்கு மாபெரும் கூட்டத்தை திரட்டி இந்த நகராட்சியை முறையிட்டு தான் நம்ம காயல்மா நகர மக்களுக்கு பல பணிவிடையை செய்ய முடியும். இல்லாட்டா பல அவல நிலைக்கு கொண்டு நம்மளை தள்ளப்பட்டுவார்கள். இந்த உண்ணாவிரதம் போராட்டத்துக்கு நகராட்சி செவிசாய்க்கவில்லை என்றா அடுத்த கட்டம் மக்களை திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு உண்டான வழிவகையை செயல்படுத்துவேன். காயல்மா நகர அனைத்து மக்கள்களும் இந்த உண்ணாவிரதம் செய்தி குறிப்பிட்ட பொழுது அனைத்து உள்ளங்களும் அந்த உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து எனக்கு சிறப்பித்து தரும்படி அன்போடு பண்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.